ஓம் அகத்தீஸ்வராய நமக. குருவே சரணம், குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே துணை. மாந்திரீக பாதிப்பு உங்களுக்கு இருக்கா, எப்படி அது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மாந்திரீக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அதுலேயும் சில மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக ஒருத்தருக்கு மாந்திரீக பாதிப்பு பாதிக்கப்பட்டால் நார்மலாக இருக்கிறத விட அவங்களுக்கு மாந்திரீக பாதிப்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும், என்னென்ன அவங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பொதுவாக உங்களுக்கு நான் ஒரு பன்னெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். அந்த பன்னெண்டு பாயிண்டில் மினிமம் ஒரு ஆறு டு ஒரு எட்டு பாயிண்ட் உங்களுக்கு பொருந்தது அப்படின்னா மட்டும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மாந்திரிகரை போய் பார்த்துட்டு அதுக்குண்டான தீர்வு நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்ன அப்படின்னா, உங்களோட தேகம் வந்து நடுக்கமாக ஏற்படும். அதாவது உங்கள் உடம்பு எப்பயுமே வந்து ஒரு ப பதட்டம் பதட்டமாகவே இருக்கும், ஒரு பயமாகவும் இருக்கும். சரிங்களா? முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட முகம், ஃபேஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சுருக்கமாகவே இருக்கும். சரிங்களா? எப்பயுமே சுருக்கமாகவே இருக்கும். அதேமாதிரி உங்கள் முகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்படைஞ்ச மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் பொதுவாக இருக்கக்கூடிய நீங்கள் ரத்தத்தோட அளவு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு அப்படியே உறிஞ்சிரும் அப்படியே. ஏன்னா பொதுவாக மாந்திரிகம் பாதிப்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோ இருக்கிற ஆளுக்கு மாந்திரிகம் பாதிக்க பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஐம்பது கிலோ அந்தளவுக்கு வந்து அவங்க ஆயிடுவாங்க. ஐம்பது கிலோ வரையும் குறைஞ்சிருவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கே தெரியும், ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ குறையும் போதே தெரியும். அப்பயே நம்ம உஷாராக நம்ம போய் பார்த்துடணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்கள் உங்களோட கண்கள் இருக்கக்கூடிய ஒளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மங்கும். அதாவது கண் பார்வை கண் பார்வை பார்த்திங்கன்னா அப்படியே குறையும். அடுத்த பாயிண்ட்டு உடல் சோர்வு. சரிங்களா? அதேமாதிரி உடல் சோர்வு ரொம்ப டயர்டாகவே இருக்கும். நீங்கள் என்ன தான் மூணு வேளை சாப்பிட்டாலுமே உடல் சோர்வு கண்டிப்பாக அதில் இருக்கும். அடுத்த பாயிண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற தொழிலில் நல்லா போயிட்டுருக்க தொழில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நஷ்டத்தை அனுபவிப்பீங்க. இது எல்லாமே அதோட அறிகுறி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறு உப்பசமாகவே இருக்கும். வயிறு வந்து உப்பசமாகவே இருக்கும், பசி எடுக்காது, வயிறு உப்பசமாக இருக்கும். அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சித்த பிரம்மை. அதாவது நல்லா இருக்கிற ஆள் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுகிறது, அப்புறம் பேசுனதே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறது, சரிங்களா? ஏதோ ஒன்று வந்து அப்படியே உளறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிற ஆள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பே நல்லா பேசக்கூடிய ஆள் பார்த்தீங்கன்னா பேசுகிறப்ப அப்படியே வாய் உளறும். இது எல்லாமே வந்து சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போகணும், சரிங்களா? கோயிலுக்கு போகணும் அப்படின்னா உங்களால் போக முடியாது, இது ஒரு காரணம். ஏன்னா கோயில் நம்மளால் என்னால் கோயிலுக்கு போக முடியல, என்னன்னு தெரியல, பக்கத்தில் இருக்கிற என் வீட்டு பக்கத்தில் நான் பத்து வீடு தள்ளி இருக்கிற கோயிலுக்கு கூட என்னால் போக முடியல அப்படின்னா இதுவும் ஒரு அறிகுறி, சரிங்களா? தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியோ, சரிங்களா, உங்களோட உங்கள் குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த பாயிண்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாந்திரீக பாதிப்பு இருக்கிறவங்க இருக்கும். தூங்கவே மாட்டாங்க, தூக்கமே வராது, சுத்தமாக தூக்கமே வரவே வராது, சரிங்களா? பசிக்காது, ஏதோ யாரோ மேலே அப்படி வெறுப்பு இருக்கும், பயங்கரமான வெறுப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து மாந்திரீகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டு இருக்கும், சரிங்களா? இது உடனே இதில் நான் கொடுத்த பாயிண்டில் முதல் குறைஞ்ச ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் இருந்தாவே டக்குன்னு உடனே அதுக்குண்டான தீர்வை எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப அதிகமான என்ன வந்துடுங்களா தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஐம்பது கிலோ இருக்கக்கூடிய ஆள் முப்பது இருபது கிலோ குறைஞ்சது அப்படின்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க, முத்திருச்சுன்னு அர்த்தம். அப்போ ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்கள வந்து நாம் காப்பாற்றணும். அதனால் முன்னெச்சரிக்கையாக அவங்கள வந்து குணப்படுத்துறது நல்லது, சரிங்களா? இதுலேயே வந்து ரெண்டு விதமெல்லாம் இருக்குது. அது ஒரு ஆளை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம், அவங்கள மாந்திரிகம் பாதிக்கப்பட்டாங்களா இல்லை மனதளவில் பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னு அதுவும் இருக்குது, சரிங்களா? அதுதான் ரெண்டு ரெண்டு முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒன்று மனதால் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க, இன்னொன்று மாந்திரிகத்தாலும் பாதி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மனதால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தா சிம்பிளாக ஒரு மூணு நாலு பாயிண்டில் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கம்பல்சரி நான் சொல்லக்கூடிய இத்தனை பாயிண்ட்டும் பொருந்ததாக மட்டும் பாருங்கள். அதை உங்களுக்குள்ளேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி. நாளைக்கு மீண்டும் நல்ல ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.